Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முப்பத்தி எட்டு. அன்னைக்கு புதன்கிழமை. மைனர் பாண்டியரோட அந்தஸ்து, கௌரவ, ஜமீனோட சொத்து சுகம் எல்லாமே அன்னைக்கு மதுரை கோர்ட்டில் நீதிபதி சொல்ல போகிற தீர்ப்பில் தான் அடங்கியிருக்கு. சாயங்காலம் நாலு மணிக்கு தீர்ப்பு சொல்ல போகிறேன், அதனால் ரெண்டு தரப்பு ஆளுகளும் வந்து சேரணும்னு கண்டிப்பாக சொல்லியிருந்தார் நீதிபதி. ஜமீன் அந்தஸ்து கிடைக்காம போனால் கூட தான் மைனர் பாண்டியர், மக்கா ராவுத்தர், தொட்டப்ப நாயக்கனூர் ஜமீன்தாரு, எரசக்க நாயக்கனூர் ஜமீன்தாரு, வேலுச்சாமி நாயக்கர், சீப்பாலக்கோட்டை கிச்சம நாயக்கர், நாட்டாம லட்சுமண நாயக்கர், இப்படி நிறைய பேர் மதுரைக்கு வந்து அங்கே இருக்கிற போடி ஜமீன் பங்களாவில் தங்கியிருந்தாங்க. எல்லாருமே மதியம் சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு பார்த்தா மைனர் பாண்டியர் மட்டும் காணாமல் போயிட்டார். எல்லா தெருவுலையும் தேடி பார்த்தாங்க. மாசி வீதி, ரத வீதியை சுற்றியும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளேயும் தேடி பார்த்தாங்க. எங்கேயுமே கண்ணுக்கு தட்டுப்படலை. மக்காராவுத்தர் இந்த வழக்கு தான் மான பிரச்சனைன்னு சொல்லி மைனருக்காக தான் செலவு செய்துட்டு இருக்காரு. அவரும் துடிச்சு போயிட்டார். நாலு மணி ஆச்சு. பம்பாய் பட்டேல், பிரெஞ்சுமேன், சாட்சிக்கு அப்பா பிள்ளையும் கோர்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. மைனர் கடைசி வரைக்கும் வந்து சேரல. நீதிபதி தீர்ப்பு சொன்னார். ஆக கண்டமனூர் ஜமீன் அந்தஸ்து பம்பாய் பட்டேல் சகோதரர்களுக்கு தான் சொந்தம். அவங்களோட பரிபாலனத்தின தான் ஏழு ஊர்லேயும் கிஸ்தி தீர்வை பணம் வசூல் நடக்கணும். அது மட்டும் இல்லை, லேட் ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கரின் மகன் மைனர் கதிர்வேல்சாமி பாண்டியன் கோர்ட்டுக்கு நேரடியாக வந்து தனக்குள்ள சொத்தை கேட்காததால ஜமீன் நிலங்களை பம்பாய் பட்டேலுக்கு தான் சொந்தம்னு தீர்ப்பு சொல்லிட்டார். ஜமீனை சேர்ந்த அத்தனை பேருக்குமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி பூராவும் மைனர் பாண்டியரை தேடி தேடி களைச்சு போய் எல்லாரும் மதுரைக்குலேருந்து திரும்பிட்டாங்க. மைனர் பாண்டியர் எங்கே தான் போனாரு? தீர்ப்பு சொல்கிற அன்னைக்கு மதியம் எல்லாம் தூங்கிட்டு இருந்தப்ப பாண்டியர் இருந்த இடத்துக்கு ஒரு சாமியார் வந்தார். அவர் கூட ரெண்டு அழகான இளம் பொண்ணுங்களும் வந்திருந்தாங்க. உங்களுக்கு சாதகமாக கோர்ட்டு தீர்ப்பு வர்றதுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் என்னோட சிசிய பொண்ணுங்கன்னு சொல்லி அந்த சாமியார் மைனர்கிட்ட இனிக்க இனிக்க தேனுலக பேசினார். வேலப்பர் கோயில் கிடைக்க காரணமாக இருந்த சாமியாராச்சே, எல்லாருமே தூங்கட்டும், நம்ம தனியாக போய் பேசலாம்னு சொல்லி அங்கேருந்து மோட்டார் காரில் மைனரை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டார். என்னத்தை கொடுத்து சாப்பிட வச்சாங்களோ தெரியல, அன்னைக்கு பூராவும் அந்த பொண்ணுங்களோட மடியில தான் விழுந்து கிடந்தாரு நம்ம மைனர். விடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தா சாப்டூர் பக்கத்தில் ஒரு மலை கோயிலுக்குள்ள கிடந்தாரு. காவலுக்கு ஆளுகளோட அந்த புலித்தோல் சாமியாரும் கூட இருந்தார். ரெண்டு மாசத்துக்கும் அந்த மலை கோயிலில் தான் சாப்பாடு தண்ணி எல்லாம். மைனர் நல்லா கவனிச்சுக்கிட்டாரு சாமியார். திடீர்னு ஒரு நாள் ராத்திரி சாமியார் பட்டாளம் காணாம போனதும் எல்லாமே பம்பாய் பட்டாளோட கண்ணாமூச்சி வித்தன்னு அப்புறமா தான் தெரிஞ்சது. மைனர் மட்டும் தனியாக உத்தமபாளையத்துக்கு வந்து சேர்ந்தார். அப்பதான் மக்காராவுத்தர் கோபமாகி தஸ்தாவேஜுகள் எல்லாம் தூக்கி எரிஞ்சு மைனரை பார்த்து, நீ தான் பண்டாரமா ஆயிட்டேன்னா என்னையும் பக்கீரா ஆக்கிட்டியே, உனக்காக எவ்வளவு பாடுபட்டிருப்பேன், கடைசியா என்னை இவ்வளோ அவமானத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டியேன்னு தலையில் அடிச்சுக்கிட்டாரு. ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கர் சாகும்போது சொன்ன ஒரு வார்த்தைக்கு இத்தனை வருஷமா மைனர் பாண்டியருக்கு ஒத்தாசையா இருந்தார் மக்கா ராவுத்தர். அந்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் உடம்புக்கு சௌகரியம் இல்லாம மக்கா ராவுத்தர் இறந்துட்டார்.
அதுக்கு பிறகு மக்கா ராவுத்தரோட மகன் காதர் மீரா லெவை ராவுத்தர் ஒரு வேதாந்தி மாதிரி தான் இருந்தார். இப்போ மக்கா ராவுத்தரோட பேரன் அப்துல் லத்தீப் இருக்காரே, அவரு தான் இந்த அறுபது வருஷமா தனக்கு சேர வேண்டிய சொத்துன்னு சொல்லி கோர்ட்டு வழக்குன்னு பகீரத பிரயத்தனம் செய்துட்டு இருக்காரு. கண்டமனூர் ஜமீன் நிர்வாகஸ்த பிரெஞ்சுமேன் துறைக்கு செல்வாக்கு கூடியிருந்த சமயம் குதிரையும் துப்பாக்கியுமா சுத்திக்கிட்டு இருந்தார். அப்பாவு பிள்ளை மகன் செல்வகுமார் பிள்ளைக்கு துரைதான் கடமலைக்குண்டு கிராமத்தில் வேலை போட்டு கொடுத்தாரு. வரதராஜ பிள்ளை தான் ஜமீன் ஃபாரஸ்ட். மைனர் பாண்டியருக்கு பிரெஞ்சுமேன் மேலே தான் கோபம் முழுசாக இருந்துச்சு. ஒரு நாள் கடமலைக்குண்டுக்கு தன் பரிவாரங்களோட வில்லு வண்டியில் புறப்பட்டு போனார். சேவகக்காரங்க சின்ன ராமரு, பெரிய ராமரு, இருளப்பன், குண்டுவாடன் இப்படி ஏகப்பட்ட பேர் வண்டிக்குள்ள முன்னாடியும் பின்னாடியும் தவிக்காம ஓடிக்கிட்டு இருந்தாங்க. கடமலைக்குண்டு பெரியத்தனக்கார முத்தப்ப நாயக்கரோட வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் அம்புட்டு சேவகக்காரங்களையும் கூப்பிட்டாரு. தலையில் இருந்த தலப்பாகையை கலட்டி திரும்பவும் விறுவிறுக்க கட்டினாரு மைனர். கோர்ட்டில் நமக்கு பாதகமாக தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னு யாரும் கவலைப்படாதீங்க. அறுபத்தி நாலு கிராமமும் வருஷ நாட்டு மலை நிலங்களும் நமக்கு தான் சொந்தம். இப்போவும் நான் தான் ஜமீன்தார். வழக்கம் போல விளைச்சல்ல பங்கு கேளுங்க, ஆடு மாடு கேளுங்க. எவனும் எதிர்த்து பேசுனா அடி பின்னி போடுங்க. வர்றதை நான் பார்த்துக்கிறேன். அந்த பூனைக்கண்ணு பிரெஞ்சு மேனுக்கு யாரும் பயப்படாதீங்க. மக்காராவுத்தர் கண்மாயில அவர் வளர்த்த புளிய மரம் அவருக்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறேன், புளிய மரம் மட்டும்தான் அவருக்கு சொந்தம். அதில் வர்ற புளியம்பழம் நமக்கு தான் சொந்தம். இப்போவுமே வண்டி மாடுகளோட போய் அம்புட்டியும் அடித்து கொண்டு வாங்கன்னு உத்தரவு போட்டார் மைனர். சேவகக்காரங்களுக்கு இவ்வளோ உசுப்பேத்தி விட்டா பத்தாதா? மதியத்துக்குள்ளாகவே நாற்பது வண்டியில் புளியம்பழம் மூட்டையில் அடித்து கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அன்னைக்கு மதியம் அம்புட்டு பேருக்கும் கடாக்கறியும் நெல்லிச்சோறு தான். அப்பாவு பிள்ளை மகனுங்க வேலு பிள்ளையும் செல்வகுமார் பிள்ளையும் ஓடி போய் பிரெஞ்சு மேன் துறைக்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. எப்படா சமயம் கிடக்குன்னு காத்துக்கிட்டு இருந்த பிரெஞ்சு மேன் மைனர் பாண்டியரை இந்த தடவை கட்டி தூக்கிட்டு வந்துடணும்னு முடிவெடுத்தார். கண்டமனூர்லேயே கொச்சக்கயிறு வாங்கிக்கிட்டு காவக்காரங்களோட கடமலை குண்டுக்கு குதிரையில ஏறி போயிட்டா புறப்பட்டார். முத்தப்ப நாயக்கர் வீட்டில் இருந்த மைனருக்கும் சேவகக்காரங்களுக்கும் பிரெஞ்சு மேன் துப்பாக்கியோட வருவார்னு தெரியாது. மைனரோட சேவகக்காரங்க துப்பாக்கியை பார்த்ததும் கொஞ்சம் பயந்து தான் போனாங்க. மைனர் அங்கேருந்து ஓடி தொந்தித்தேவர் வீட்டுக்குள்ளே புகுந்துக்கிட்டு கதவை இறுக்கி சாத்திக்கிட்டாரு. அந்த வீட்டுக்குள்ளே வேட்டை துப்பாக்கி இருக்கான்னு தேடினாரு. கடமலை குண்டு ஜனங்க அம்புட்டு பேரும் அந்த வீதியில ஹோ ஹோன்னு கூடி போனாங்க. வீடுக மேலேயும் மரங்க மேலேயும் ஏறின ஜனங்களுக்கு நல்ல வேடிக்கை தான். பிரெஞ்சு மேன் துப்பாக்கியை ஏந்தி பிடிச்சிக்கிட்டு அந்த கதவை பூட்ஸு காலால் உதைச்சாரு. கதவு கிடுகிடுன்னு ஆடுதே தவிர உடைக்க முடியல. ஏ பாண்டியா, வெளியே வரவில்லைன்னா உள்ள நுழைஞ்சு சுட்டி பொசுக்கி போடுவேன்னு பிரெஞ்சுமேன் கண்ணை உருட்டி பெருமூச்சு விட்டு கத்துனாரு. உள்ள வந்தா உன் தலையை வெட்டி போடுவேன்னு வீராப்பா சத்தம் போட்டாரு மைனர். கதவை இடிச்சு நெம்பி பார்த்த பிரெஞ்சுமேன் திடீர்னு கதவு மேலே மூணு தடவை டமா டமான்னு துப்பிக்க துப்பாக்கியால் சுட்டார்.
உள்ள இருந்த மைனர், டே சின்னராமா பெரியராமா, இன்னுமாடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, பூனை கண்ணுல பூனை கண்ணு பயலை அடித்து தூக்குங்கடான்னு பலமாக சத்தம் போட்டார். அம்புடுத்தேன். குண்டுவாடம் ஓடி வந்து பிரெஞ்சுமேன் முதுகுல முட்டை சின்னராமனும் பெரியராமனும் துரையோட காலை பிடிச்சி உச்சாந்தூக்கா தூக்கி மட்டார்னு கட்டாந்தரையில போட்டு மாறி மாறி மிதிச்சாங்க. இருளப்பன் பூணு கம்பால அடித்தான். பிரெஞ்சுமேன் பண்ணி கத்துற மாதிரி கத்துனாரு. முகம், கை, காலு, முதுகு எல்லா இடத்துலையும் ரத்த காயம். உதடும் கண்ணமும் வீங்கி தொங்கி போச்சு. ஜமீன் ஃபாரஸ்டர் வரதராஜ பிள்ளையும் முத்துனாப்ப முத்த முத்தப்ப நாயக்கனும் ஓடி வந்து குளிச்ச தண்ணியை கொடுத்து பிரெஞ்சுமேன் துறையை கைத்தாங்களா தூக்கி நிறுத்தினாங்க. விஷயம் தெரிஞ்சதும் கலெக்டர் துறை போலீஸ் பட்டாளத்தோட கடமலைக்குண்டு கிராமத்துக்கு வந்தார். வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முப்பத்தி எட்டு முடிஞ்சது. மீண்டும் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.